நிச்சயமாக. ஒரு முக்கியமான பாடத்தைக் கொண்டுள்ள ஒரு அரசனின் ஒழுக்கக் கதை இங்கே. புத்திசாலி ராஜா மற்றும் அவரது மறைக்கப்பட்ட ரகசியம். ஒரு சமயம் தொலைதூர ராஜ்ஜியத்தில் ராஜேந்திரன் என்ற அரசன் வாழ்ந்து வந்தான். அவர் அவரது குறிப்பிடத்தக்க தோற்றத்திற்காக அறியப்பட்டார். அவரது ஒளி அம்சங்கள், பாயும் ஆடைகள் மற்றும் அரச நடத்தை. இருப்பினும் அவரைப் பற்றி ஒரு மர்மம் இருந்தது. அவர் எப்போதும் காதுகளை மூடிக்கொண்டார். மன்னன் ராஜேந்திரன் தன் சொந்த தோற்றத்தில் வெறி கொண்டான். முழு நாட்டிலும் தனது அழகை எவராலும் ஈடுகட்ட முடியாது என்று நம்பி மணிக்கணக்கில் கண்ணாடியில் தன்னை ரசித்துக் கொள்வார். இருப்பினும் அவரது குடிமக்கள் அவரது மாயையால் சோர்வடைந்தனர். அவர்களின் நலனில் அக்கறை கொண்ட ஒரு அரசன் தேவை தன் சொந்த பிரதிபலிப்பு மட்டுமல்ல. அரசரின் ரகசியம் அவரது நகைகள் அணிந்த தலைப்பாகைக்கு அடியில் மறைந்திருந்தது. அதுவே அவரது காதுகளை மறைத்தது. ஒருவருக்கு மட்டுமே உண்மை தெரியும். பைஜு, அரச பார்ப்பர். ராஜாவின் பாதிப்பை எப்போதாவது வெளிப்படுத்தினால் தலையை இழக்க நேரிடும் என்ற அச்சுறுத்தலின் கீழ் பைஜு இரகசியமாக சத்தியம் செய்திருந்தார். ஒருநாள் பைஜு ஒரு புளிய மரத்தடியில் அமர்ந்திருந்தபோது அவனுடைய மனைவி கோரி அவனுடைய பதற்றமான வெளிப்பாட்டை கவனித்தாள். அவன் மனதில் என்ன கனம் இருக்கிறது என்று கேட்டு விடாப்பிடியாக இருந்தாள். பைஜு தயங்கினாலும் கடைசியில் அவளிடம் நம்பிக்கை வைத்தான். அவர்களை அறியாமல் புளியமரம் கவனமாகக் கேட்டது. விரைவில் ஒரு பெரிய திருவிழா நெருங்கியது. ராஜ்யத்தைச் சேர்ந்த மக்கள் முருங்கை மற்றும் குச்சிகளை உருவாக்க புளிய மரத்தை வெட்டினர். மரம் விழுந்தவுடன் அது தனது ரகசியத்தை காற்றிடம் கிசுகிசுத்தது. ராஜாவின் காதுகள் கழுதையின் காதுகள் போன்றவை. டூட். செய்தி காட்டுத்தீ போல் பரவியது. மக்களால் நம்ப முடியவில்லை. அழகான ராஜாவுக்கு அசிங்கமான காதுகள் இருந்தன. முழு ராஜ்யமும் கிசுகிசுக்களால் ஒலித்தது. ஆனால் உயிருக்கு பயந்த பைஜு அமைதியாக இருந்தார். திருவிழா நாளில் மன்னன் அனைத்து சிறப்புகளுடன் தோன்றினார். அவர் கூட்டத்தில் உரையாற்றும்போது அவர்களின் ஆர்வமான பார்வையை அவர் கவனித்தார். கிசுகிசுக்கள் அவரது காதுகளை எட்டின. அவர் இதுவரை கேட்டிராத கிசுகிசுக்கள். அவனுடைய ரகசியம் வெளிப்பட்டது. மன்னன் ராஜேந்திரன் அவமானப்படுத்தப்பட்டான். அவரது மாயை அவரது மக்களின் தேவைகளுக்கு அவரை குருடாக்கியது.
உண்மையான அழகு உடல் தோற்றத்தில் இல்லை, மாறாக இரக்கம், பச்சாதாபம் மற்றும் பணிவு ஆகியவற்றில் உள்ளது என்பதை அவர் உணர்ந்தார். அன்று முதல் மன்னன் ராஜேந்திரன் மாறினான். அவர் தனது குடிமக்களைக் கேட்டு, அவர்களின் பிரச்சினைகளைத் தீர்த்து, இரக்கத்துடன் ஆட்சி செய்தார். பைஜுவைப் பொறுத்தவரை, அவர் தொடர்ந்து ராஜாவின் முடியை வெட்டினார். ஆனால் இப்போது அவர் பயப்படாமல் செய்தார். கதையின் தார்மீகம்: உண்மையான அரசாட்சி என்பது உங்கள் காதுகளை மட்டும் மூடாமல், உங்கள் மக்களின் இதயங்களை புரிந்து கொள்வதில் உள்ளது. நினைவில் கொள்ளுங்கள், நமது உண்மையான மதிப்பு நமது வெளிப்புற தோற்றத்தில் இல்லை, ஆனால் நாம் மற்றவர்களுக்கு கொண்டு வரும் நன்மையில் உள்ளது.